சத்தியமங்கலம் காடுகளில் தேயிலை தோட்டங்களை உருவாக்குவதற்காக இந்திய பெருநாட்டு இந்திய பெரிய முதலாளிகள் முயற்சித்தார்கள். கருணாநிதி முயற்சித்தார், ஜெயலலிதா முயற்சித்தார். சத்தியமங்கலம் காடுகளை அழிக்கணும், தேயிலை தோட்டங்களை பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் உருவாக்கணும் திட்டமிட்டார்கள். எங்கே இந்த மண்ணில் அத்தனை இடத்திலையும் மரங்களை வெட்ட முடிந்தது, காடுகளை அழிக்க முடிந்தது. ஆனால் சத்தியமங்கலம் தொடர்ச்சியான காடுகளில் மட்டும் இவர்களால் மரங்களை வெட்ட முடியல, காடுகளை அழிக்க முடியல. தடையாக நின்றவன் எங்கள் வனக்காவலன் மாவீரன் வீரப்பன். அவன் இருந்த வரைக்கும் அந்த காடுகளை தேயிலை தோட்டங்களாக இவர்களால் மாற்ற முடியல. இங்க பல பேருக்கு ஒரு கேள்வி, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தனி ஒரு மனிதனை வீரப்பனை பிடிப்பதற்காக ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே முன்னூறு கோடியை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஒதுக்கி இருக்கான். ஏண்டா முன்னூறு கோடி ரூபாய் செலவழிச்சு வீரப்பனை பிடிக்க வேண்டிய தேவை என்னடா இருக்கு? வீரப்பன் என்ன தாதகாப்பட்டி சாலையில நின்று தினமும் போற வரவன் கையை பிடிச்சி இழுத்தாரா? சங்கிலியை அறுத்தாரா? வழிப்பறி செஞ்சாரா? அவர் பாட்டு காட்டுக்குள்ள தானே இருந்தாரு. ஏன் இத்தனாயிரம் கோடி இத்தனை இத்தனை நூறு கோடி செலவு பண்ணான்? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவன் செலவழிச்ச தொகையை இன்னைக்கு நிகழ்காலத்துல கணக்கிட்டோம்னா ஏறத்தாழ ஐயாயிரம் கோடியை வீரப்பனாரை பிடிப்பதற்காக இந்த அரசு செலவு செய்தது. ஏன் செலவு செஞ்சா? வீரப்பனை வீழ்த்திட்டா அந்த காடுகளை ஆக்கிரமித்து தேயிலை தோட்டங்களாக மாற்றிவிட முடியும். அப்ப வீரப்பனை வேட்டையாடுகிறோம் என்கிற பெயரில் உன் வரிப்பணத்தையும் என் வரிப்பணத்தையும் செலவழித்து வீரப்பனை வீழ்த்தினார். இன்றைக்கு அந்த காடுகள் அழிக்கப்பட்டது, பல்லாயிரம் ஏக்கர் தேயிலை தோட்டங்களாக உருமாறி நிற்கிறது. அப்ப மலைகளை எல்லாம் நொறுக்கிட்டான், காடுகளை அழிச்சிட்டான்.